Meena rasi நேயர்கள் அழகும் பொலிவும் அன்பும் பண்பும் ஆண்டவனுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமா உடையவங்க. ராசிக்கு 12வது வீடு குரு பலன் உடையவங்க. அந்த குரு பலன் உடையவங்களுடைய வீட்டுல ராகுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கு. ஏமாத்தணும்னு எண்ணங்கள் வரலாம். இல்லை பெரிய தொழிலில் எப்படி இதை ஆக்குப்பை பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்களை வந்து அந்த குருவா இருக்க வேண்டியவருக்கு இன்னல் தரக்கூடிய ராகு பகவான் பல சூழ்ச்சினால உயர்ந்த நிலையில இருக்கவங்க கூட தொப்புன்னு கீழே விழுந்துருவான். ஏன்னா ஏழரை சனி நடக்குது, இப்ப ஆரம்பிச்சிருக்கு. கவனம் தேவை. புது புது ப்ராஜெக்ட் போடலாம் கேட்டு ஒரு 5 அடுக்கு மாடி கட்டலாம் கேட்டு ப்ராஜெக்ட் போட்டிருக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. உயர்ந்த ரக பெரிய ரக கார் வாங்கணும், ஒரு BMW Audi car வாங்கணும்னு கேட்குறவங்க நல்லா இருக்கும். அடுத்த 1.5 வருஷத்துல கெட்ட முடியாது டியூ, அதுல இழப்பாகி நஷ்டம் காணுவாங்க. புது தொழில் ப்ராஜெக்ட் போறதை குறைச்சிக்கணும். இருக்கிற தொழிலை வச்சு இன்பமா வாழ்ந்து உண்ண உறங்க உறைவிடத்துக்கு பஞ்சம் வராம நல்லா வாழ்ந்தா அப்படியே கடல்ல மிதக்கிற கப்பல் மாதிரி மிதந்துக்கிட்டு போகலாம். ஆசைகள் அதிகம் பட்டா அவமானம் அவப்பேறு படுவாங்க. குரு பகவானுடைய பலன் இந்த வீட்டுக்கு இருக்கு. மீனராசிக்கு அதிபதி குரு பகவானா இருந்தாலும் குரு பகவான் வீட்டுல வந்து இன்னைக்கு ராகு பகவான் பிரவேசிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அவருடைய மனநிலை இனிமே எப்படி இருக்கும் பார்க்கலாமா? என்னதான் குரு பகவானுடைய பலன் குரு பகவானுடைய மீன ராசியா இருந்தாலும் ராகுன்னு கேட்கறது தன்னுடைய முன்னோர், ராகுன்னு கேட்கறது தன்னுடைய தாத்தா, ராகுன்னு கேட்கறது தன்னுடைய குலதெய்வம். குலதெய்வத்தை வழிபட்டு வந்தா வரக்கூடிய இடையர்களும் இன்னல்களையும் 100க்கு 100 குறைச்சிக்கலாம். குலதெய்வத்தை வழிபடாம இருந்தா நீங்க பக்கத்துல ஒரு 50,000 லோன் கூட வாங்க முடியாது. ரெஃபரன்ஸ் வாங்கினவங்க கூட டிஃபால்ட் இருந்தா கூட அந்த லோன் ரிஜெக்ட் ஆயிடும். குரு பகவான் சொல்லக்கூடிய இந்த மீன ராசி நேயர்கள் முன்னோர் வழிபாடு இனிமே தான் வேணும். வீட்டிலேயே ஞாயிற்றுக்கிழமையிலேயோ வரக்கூடிய அமாவாசை, அஷ்டமி, நவமி திதி தேதியில தான் முன்னோரை நினைச்சு நல்ல ஒரு பாங்கான ஒரு படையல் போட்டு தலைவணங்கி முன்னோர் வழிபாட்டும் தான் குலதெய்வ வழிபாட்டையும் பண்ணி வந்தாங்கன்னா எந்த இன்னலும் துன்பமும் வராம இடையூறு இல்லாம இருப்பாங்க. இல்லைன்னா சட்ட சிக்கல்ல மாட்டிக்குவாங்க.
ஓகேங்க. இப்போ சொந்த வீடுன்றது நிறைய பேரோட கனவாவே இருக்கு. அந்த சொந்த வீடு கட்டணும்னு நினைப்பாங்க. ஆனா அந்த காரியம் கைக்கூடி வராது. அந்த மாதிரி இருக்கவங்க எந்த பரிகாரம் பண்ணா அவங்களுக்கு நல்லா இருக்கும்?
வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் சனி, மண்ணுக்கு அதிபதி செவ்வாய் சனி. ஒரு மனுஷன் வாழ்க்கை வாழ்றதுக்கு உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு வரணும்னா சனியும் செவ்வாயும் உச்ச நிலையில இருந்தா தான் தெளிவாக முடியும். தமிழ் கடவுள் முருக கடவுளை அவரை வழிபட்டுக்கிட்டு வந்து முருகனை சஷ்டி விரதம் இருந்து கிருத்திகை விரதம் இருந்து, செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து, முருகா நான் வீடு கட்டணும் இடம் வாங்கணும் அப்படின்னு இருந்து பக்குவம் பண்றவங்களுக்கு அந்த முருகக் கடவுள் கட்டாயமா வீடு வாசல் கொடுப்பார். மண்ணுக்கு அதிபதியானவர், தங்க நகைக்கு பொண்ணுக்கு அதிபதியானவர். மண்ணு வாங்கணும்னா பொண்ணு அடமானம் வச்சாது நான் வீடை வாங்கிடலாம். அப்ப முருகக் கடவுள் வழிபாடு ஒரு மனுஷனை உச்சத்துல கொடுக்கும். பணம் வேணும், காசு வேணும், வீடு கட்டுறேன்னா பழனி முருகன். குடும்பத்துல குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகல, இன்னும் பல சுபகாரியம் வேணும்னா திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகனை வழிபட்டா திடமான ஒரு பெரியோர்களுடைய ஆசீர்வாதமோ, யார் மூலியமாவது எவர் மூலியமாவது கொடுத்து உதவக்கூடிய பக்குவம், அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் இந்த வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு.
நன்றிங்கய்யா. 12 ராசிக்காரங்களும் முன்னேறத்துக்கு பல வழிகளை சொன்னீங்க உங்களோட நேரம் ஒதுக்கி. ரொம்ப நன்றி.
இந்த 12 ராசிக்காரங்களும் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு ஒரு சின்ன சூட்சமம் மட்டும் சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல சென்னையில இருக்கிறவங்க சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு. சரணா பல பல தெய்வங்களை உள்ளடக்குன்னு அந்த சரபேஸ்வரருடைய அனுகிரகத்துல உடம்புல நோய், கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல சுபகாரியம் நடக்காம எந்த ஒரு இன்னலும் சாதாரணவனையும் உச்ச நிலையில ஆக்கக்கூடியது மாடம்பாக்கம், சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில் தாம்பரத்துக்கிட்ட. 4:30 to 6 ராவுகால பூஜையை 11 வாரம் தலைவணங்கி அங்க நின்று அந்த தீர்த்தம் தலையில பட்டுச்சுன்னா குப்பமேடும் கோபுரமாகும். நோயில் இருக்கவங்க கூட தெளிவாயிடுவான். நஷ்டம், கஷ்டம், அவமானம், அவப்பேறு, இன்னல், துன்பம், லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க கூட 100க்கு 100 சரியாவான். அது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரருடைய அருள்ல சொல்றேன். டைம் கிடைச்சா தாம்பரத்துல இருந்து 7 கிலோமீட்டர் மாடம்பாக்கம் திருக்கோவில்.
12 ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஏற்ற வழியா இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
100க்கு 100 சென்னையில காரணம் திருவொற்றியூருடைய வடிவுடைய கொடியுடையம்மன் கோயில இருந்து இந்த பக்கம் திருச்செந்தூர் முருகன் கோயில் வரைக்கும் சிவன் வழிபாடு தான். ராமேஸ்வரம் வரைக்கும் சிவன் கோவில் தான். இந்த பக்கம் குற்றாலநாதர் வரைக்கும் சிவன் கோவில் தான். கர்நாடகா மாநிலம் பார்டர் இருக்க வேண்டிய ஒசூர்ல இருக்க வேண்டிய தமிழ்நாட்டு பார்டர் வரைக்கும் சிவன் கோயில் தான். ஏகப்பட்ட சிவன் கோயிலை ரிசர்ச் பண்ணும் போதும் சர்ச் பண்ணும் போதும் அந்த கோயில் எதுக்கு, இந்த கோயில் உச்சி முடியிலிருந்து உள்ளங்கால கண்டக்காலில் இருக்க வேண்டிய தலைமுடி வரைக்கும் அங்கங்களுக்கும் இந்த சிவன் கோயில் தான் மருந்து. அப்ப கடன் நோய் இருக்கிறவங்க அதுக்குன்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு. சட்ட சிக்கல்ல லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க காஞ்சிபுரத்துல சட்டநாதர் கோவில், வழக்கு தீர்த்த ஈஸ்வரன், அங்க போய் வழிபட்டு வந்தா வழக்கு பிரச்சனை போச்சு. இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் சிவன் தான் வழிபாடு. என்னை பொறுத்த வரைக்கும் 11 வாரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடை அட்டன் பண்ணாலே வாழ்க்கையில வெற்றி தான். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அருமையான தகவல்களுக்கு நன்றி ஐயா.
சிவாய நம. எல்லாம் நிறைவாகட்டும். நான் ஜோதிடர் கருப்பசாமி KGF. நான் தலைமுறை தலைமுறையா ஜோசின்னு சொல்றோம். இருந்தாலும் நான் ஜோதிடரா ஆகிறதுக்கு அடிப்படை உயர்நிலை மேல்நிலை படிச்சு பட்டமும் வாங்கியிருக்கேன். ஜோதிடத்தை திடமா சொல்லுவேன்.
ஜாதக ரீதியாக நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத சொல்லக்கூடிய தன்மை அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வருடைய அருள்ல சொல்லுவேன். சிவாய நம.
அகோரிகள் வந்து யாருன்னா யாரும் கிடையாது. எப்படி வந்து சிவ பதவி கிட்ட நெருங்கும் பொழுது, இப்போ நம்ம வந்து ஒரு குடும்பத்துல இருக்கோம். கர்மாவை வந்து நம்ம அனுபவிக்க தான் இந்த பூமியில வந்திருக்கோம். அது நாள் பட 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 ஆன்மீகத்துல லைக்கியமாகும் போது நம்மளை மீறி சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் என்ன ஆகும்னா, பந்துக்கள் வந்து பிரிய தோணும். எல்லா விதமான சுற்றுச்சூழல், எல்லா விதமான அந்த மோகங்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த மாயை, அந்த மாயையிலேருந்து விலக தோணும். ஆட்டோமேட்டிக்காக தோண ஆரம்பிச்சிடும். நாள் ஆக ஆக அது வந்து நம்மளை வந்து அப்படியே ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணிடும். அதாவது உள்ள வந்து நம்மளை வந்து மூழ்க வச்சிடும். எப்படி வந்து ஆழ்கடல்ல மூழ்கினா தான் முத்து எடுக்க முடியும், அந்த மாதிரி. அப்போ நம்ம இந்த பிறந்ததுலேருந்து நம்ம வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கும் அந்த வாழ்க்கையின் இறுதி கட்டமும் ரொம்ப டிஃப்ரென்சியேஷன் இருக்கும். அதாவது past and present and future சொல்லும் பொழுது நம்மளுக்கே நல்ல நம்மளோட வாழ்க்கை பயணத்துல வந்து நல்ல ஒரு மாற்றம் தெரியும். அதோட உச்ச கட்டம் தான் அகோரிகள். இப்போ நீங்க காசியில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எத்தனையோ ஆன்மீகவாதிகள் இருப்பாங்க. இப்போ சிவனடியார்கள் இருப்பாங்க. அவங்கள வந்து அகோரிகள்னு சொல்ல முடியாது. இல்ல இப்போ நிறைய பேர் வந்து சாமி ஆடுவாங்க, மருளாடுன்னு சொல்லுவோம். அவங்கள அகோரிகள்னு சொல்ல முடியாது. கரெக்ட் தானே? இப்போ எவ்வளோ பேர் வந்து ஆன்மீக புலமை பெற்று ஆன்மீகத்தை வந்து பரப்பவங்க இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? மேடை பேச்சாளர்கள் இருப்பாங்க. அவங்களும் நிறைய ருத்ராட்சம் அணிஞ்சிருப்பாங்க. நிறைய கோவில்களை விசேஷமாக ஹோமங்கள் பூஜைகள் பண்ணுவவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் நம்ம வந்து அகோரிகள் சொல்ல முடியாது. ஏன்னா அகோரிகள் என்பது ஒரு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு எப்படின்னா, அவங்கள தன்னை தானே ஒரு வளையம் போட்டு உட்காந்துக்குவாங்க. அந்த வளையத்துக்குள்ள நம்மளால நெருங்க கூட முடியாது.